இதை பத்தி நிறைய விஷயங்கள் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் கவிஞர் அவர்களுக்கும் இசையமைப்பாளர் தம்பி தீபன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் தம்பி മനോജ് കുമാർ അണ്ണൻ അവർക്കും സാട്ടൈ തുറമുഗൻ തമ്പി അവൻ സുഹ അവ ഇസക്കി കാരണൻ അവർക്കും വിമൽ അവർക്കും എങ്ങനമകൾ ഛയദേവി അവർ സഷ്മിതാ വും തമ്പി വി ആർ അവൽ സുരേഷ് അവ நீ சொல்லலைன்னா அப்புறம் வழியே வந்தால் கத்துவாரு எனக்கு மேலே உட்கார வச்சே கத்துறாரு எல்லோருக்கும் மட்டுமல்லாமல் ஒரு படத்துல ஒரு படத்தை வந்து நூறு திரவைக்கு மேலே நான் பார்த்துருக்கேன் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்னும் பார்ப்பேன் அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது என்னுடைய அன்பு பங்காளி நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாடு என்னுடைய பங்காளி அன்பு பங்காளி சீமானவர்களுக்கு என்னுடைய குளம் கனிந்த இனிய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு கூட்டதே ஒரு விசித்திரமா கூப்பிட்டாப்புல ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீங்க நடிக்கணும் முதல்ல யாருன்றத சொல்லுங்க அதுக்கு அப்புறமா இல்ல நீங்க திருநெல்வேலி பாஷன் நல்லா இல்ல நல்லா பேசுவேன் ரைட்டர் யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க என்ன ஏது நான் எசகி காரணம் பேசுறேன் அப்படின்னாரு அதுக்கப்புறமா தம்பி சுபா அவர்கள் சொன்னாரு நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நச்சி பண்ணுங்க அப்படின்னாங்க அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன் கேரக்டர் சொன்னாங்க அவர் ஃபாதராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் இதில் அவர் மனோஜுக்கும் அவர் என்ன சொன்னார் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க எடிட்டிங்கில் வச்சுட்டு வேணார் எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அதை சென்சாரில் வெட்டி விட்டாங்க ரெண்டு நல்ல கேரக்டர் ரெண்டு நல்ல டைலாக்கு அருமையான டைலாக் ரெண்டு டைலாக்கு அது வேணாம் இங்கே சொல்றது அவ்வளோ நல்லா இருக்காது அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க அமன்துமார் நான் சொன்ன மாதிரி வந்து சிறுமலையில் வந்து எங்கள் ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு நல்ல வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அருமையான சீன்ஸு கொஞ்சம் கூட அலுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது இது எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க இந்த படத்தில் நான் ஃபாதராக நடிச்சுட்டு வந்தேன் அக்டோபர் முப்பத்தொன்னாந்திக்கு கிராண்ட் ஃபாதர் ஆகிட்டேன் என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை நத்தாவாக்கிட்டாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இந்த படம் தாத்தாவட்டேங்கத்துக்குழ்சி தான் அவ் ஒரு சந்தோஷம் நிச்சயமாக இந்த படத்தில் அதுலேயும் இல்லாமல் இந்த பங்கஷனுக்கு தம்பி சாட்டை தம்பி சுகா அவர்களும் என்னுடைய பங்காளி செந்தமனர் சீமான் அவர்களும் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றிப்படமாக்கணும் அப்படின்னு இல்லாமல் இறைவனையும் தமிழ் ரசிக பெருமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமா அப்படின்றது டைட்டில் வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் அவர்கள் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்